Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, ஆடி மாதம் ரெண்டாவது வாரம் நம்ம கூழ் ஊற்ற போகிறோம். அதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha Samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் 6 வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. 41 பொருள் போட்டு சத்து மாவும் இருக்குது. கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் ஊற்றணும், கொஞ்சம் கொஞ்சமாக, இன்னும் கொஞ்சம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து ரெண்டாவது வாரம் கூழ் ஊற்றுறோம். நம்ம எப்பயுமே ஃபஸ்ட்டு வாரம் தான் ஊற்றுவோம். பௌர்ணமி வந்ததுனால ரெண்டாவது வாரம் ஊற்றுறோம். மூணாவது வாரம் ஊற்றலான்னு பார்த்தா அமாவாசை வருது, அதனால் ஊற்றலை. இப்போ வந்து 1.75 ராகி மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து 1.25 பச்சரிசி 3 கிலோ கணக்குக்கு. ஓகேவா? இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ராகி மாவு வந்து 1.75 எடுத்திருக்கேன், 1.25 வந்து அரிசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வெள்ளிக்கிழமையே வந்து மாவை கரைச்சி வச்சிடணும். சனிக்கிழமை நம்ம கூழ் காய்ச்ச முடியும். ஞாயிற்றுக்கிழமை கரெக்டான பக்குவத்தில் இருக்கும் போது நம்ம சாமி கும்பிட்டுட்டு கூழ் ஊற்ற முடியும். ஓகேவா? இது வந்து கொஞ்சம் தண்ணியாக நல்லா பபுள்ஸ் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் 3 கிலோ கணக்குக்கு எடுத்திருக்கேன். நான் எப்பயுமே அவ்வளோதான், 3 கிலோ கணக்குக்கு தான் ஊற்றுறோம். அதனால தான் பபுள்ஸ் இல்லாமல் கரைக்கணும். இப்போ இதை நான் கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பபுள்ஸ் இல்லை. இது போல் நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நீங்கள் துணியில் வண்டு கட்டி வச்சாலும் சரி, இந்த சைடெல்லாம் முதல்ல வந்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. தட்டு போட்டு 3 நாளும் சரி சாமி ரூமாண்டா வச்சுடுங்க. இது இப்போ நம்ம சனிக்கிழமை கூழு காய்ச்சும் போது பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூழ் காய்ச்சறதுக்கு இங்கே பாருங்கள் தண்ணி காய வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்ச 1.25 கிலோ அரிசி இருக்குது பாருங்கள், பச்சை அரிசியை தண்ணி ஒலை காயும் போது கழுவிடுங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கோங்க. தண்ணி பாருங்கள் நல்லா மலரணும். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா மலர்ந்து வந்த பிறகு தான் அரிசியை சேர்த்துக்கணும். ஓகேவா? இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் நல்லா கொதிச்சு வருதா, எந்த அளவுக்கு தண்ணி மலர்ந்து வருது பாருங்கள். இந்த அளவுக்கு மலர்ந்து வந்தோடனே இப்போ சூடாக தண்ணி இந்த பேஷனில் ஒரு பேஷன் எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், அதுக்காக தான். இப்போ அரிசியை சேர்த்துடலாம். அரிசி நல்லா பதமாக வெந்துடணும், வெந்தாதான் நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிருங்க. சாப்பாடு வந்து நல்லா வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாரி மூடி வச்சுக்கோங்க, அப்போ தான் பொங்குனா கூட நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? இப்போ பாருங்கள் சாதம் நல்லா மைய வெந்துருச்சு பாருங்கள். இது போல் இருக்கும்போது நம்ம கரைச்சி வச்சோம் பாருங்கள். நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஊற்றிடுங்க, அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷத்துக்கு டிஸ்டர்பே பண்ணாதீங்க. மிக்ஸ் பண்ணலாம் வேணாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சிருங்க. இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. நல்லா இந்த துடுப்பு போல் எடுத்துக்கோங்க. இதுமாரி இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எத்தனை கிலோ கூட நீங்கள் கூழு காய்ச்சலாம். அவ்வளோ ஒரு பேலன்ஸாக நம்மளுக்கு நிறைய காய்ச்சும் போது கூட ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த துடுப்பு இருந்ததுன்னா 10 கிலோ கூட ஒரே ஆளாக காய்ச்சிடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. துடுப்பை நல்லா கீழே வரைக்கும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும் போது சாதமும் ராகியும் ஒன்றா உங்களுக்கு கலந்து வரும். நம்ம மாவை ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு, ஏன்னா 10 நிமிஷம் எதுக்காகனா கொஞ்சம் மாவுனா 5 நிமிஷம் கூட போதும். இப்போ வந்து நம்ம 3 கிலோக்கு எல்லாமே நல்லா வெந்து வரணும்ல, அதுக்காக தான். வெந்த பிறகு நீங்கள் இது போல் நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கூட பபுள்ஸ் இல்லாமல் நல்லா வரும்.
கரெக்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தமாரி போட்டிங்கன்னா தான் சாதமும் ராகியும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு? நம்மளுக்கு தண்ணியும் நல்லா கொதிக்க வச்சு சாதத்தை வேக வச்சு செய்யும் போது நல்லா தண்ணி சூடாக இருக்குல்ல, அந்த சூட்லேயே உங்களுக்கு ராகி மாவு ஈஸியாக வெந்துடும். கஷ்டமே பட தேவையில்ல. அதேமாதிரி நீங்கள் கரண்டியெல்லாம் வச்சு கிண்டிங்கன்னா கண்டிப்பாக கிண்ட முடியாது. இந்தமாரி நல்லா துடுப்பு ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு டென்ஷனே இல்லாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம ராகி போட்டோன்னே நல்லா டைட்டு கொடுக்கும். டைட்டு கொடுக்கும்போது அந்த கரண்டியால் நீங்கள் கிண்ட கிண்ட இந்த இடம்லாம் பாயிண்ட்டாக இருக்கும். அப்படியே கையெல்லாம் அறுக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு கிண்டிட்டு கொண்டா போட்டு பார்த்தா கை பயங்கரமாக வலிக்கும். எனக்குமே இந்த துடுப்பு வாங்கினோன்னு தான் ஈஸியாக இருக்குது. நானே இப்போ கிண்டிக்கிறது. ஃபஸ்ட்டெல்லாம் எங்கள் அம்மா தான் செய்வாங்க. அம்மா இல்லாததுனால இப்போ நானே செஞ்சுக்கிறது. நம்மளுக்கு ஹெல்ப்பு கூட வேணாம், ஆள் சூப்பராக ஈஸியாக வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா? இங்கே பாருங்கள், உங்களுக்கா தெரியுதா? இப்போ ஒரு 10 நிமிஷம் திருப்பி சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் வலிச்சு விட்டுடலாம். மாவு வந்து நல்லா வெந்தாதான் நிறைய பேர் சொல்லுவாங்க கூழு குடித்தா சளி பிடிக்கும். மாவு வேகலைனா தான் சளி பிடிக்கும். நல்லா வெந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கூழு குடிக்க வாசமும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு சளியும் பிடிக்காது. நம்ம தண்ணி வந்து ஒரு ஒரு ராகி மாவில் எக்ஸ்ட்ரா எடுக்கும். அதனால தான் எப்பயுமே சுடு தண்ணி கையில் நம்ம வச்சுக்கணும். தேவைப்பட்டால் அந்த சுடு தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா சிம் பண்ணிவிடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. நீங்கள் மிக்ஸ் பண்ணவே வேணாம். இங்கே பாருங்கள், இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் வெந்துருச்சான்ட்டு. இப்போ நம்மளுக்கு மேலே இருக்கிறதே இந்த பக்குவத்தில் வெந்திருக்கு, தெரியுதா? மெயின் வந்து நம்மளுக்கு தண்ணியை தொட்டுட்டு இப்படி எடுத்து பார்த்தா ஒட்டக்கூடாது. ஓகேவா? தண்ணியை தொட்டுக்கோங்க, அப்படியே கையை வச்சிடாதீங்க, நல்லா சூடாயிடும். இப்போ உள்ளெல்லாம் நம்மளுக்கு சூப்பராக வெந்திருக்கும். பாருங்க, கொஞ்சம் கூட பபுள்ஸ் இருக்கா? நல்லா க்ளீனாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஈஸி இந்த மெத்தேடு.
இப்போ நம்மளுக்கு ராகி களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணாத முனியே நல்லா வெந்த மாரி பதம் காட்டிடுச்சு. இருந்தாலும் நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வெந்துருச்சாருங்க பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த பக்குவத்தில் இருக்கா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கரண்டி வச்சு கூட எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கெட்டியமாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் நல்லா வழித்து விட்டுட்டு எடுத்து விட்டுருங்க. ஏன்னா சாமிக்கு காய்ச்சறதுல நார்மலாகவே நம்ம ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு மேலெல்லாம் காயாமல் இருக்கிறதுக்கு தான் எல்லாத்தையும் வழித்து விட்டுடணும். அப்போ தான், ஏன்னா நம்ம நாளைக்கு தான் சாமி கும்பிடும் போது தான் எடுப்போம், அதுக்கு தான். இப்போ பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்ம அப்படியே மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்க, மேலே மட்டும் ஒரு லேயர் மட்டும் நிறைய காஞ்சி போய் வேஸ்ட் ஆகிடும். அதுக்காக நம்ம ஏற்கனவே நம்ம சுடு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த தண்ணியை ஒரு 2 கிளாஸு அந்த களி ஃபுல்லாக மூடுற மாரி ஊற்றிக்கோங்க. இப்படி இருந்ததுன்னா மேலே உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது, களி எடுக்கும் போது நம்ம நல்லா வரும். அதுக்காக தான். அவ்வளோதான், நம்மளோட ராகி கூழ் எப்படி செய்யறதுன்ட்டு பார்த்தாச்சு. நாளைக்கு சாமி கும்பிடும் போது பார்க்கலாம். ஓகேவா? இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நீங்கள் ஃபுல்லாகவே மூடி வைக்கலாம் தைரியமாக, ஒன்றுமே ஆகாது. அந்த குமுறன் அந்த அனல்லையே இன்னும் வேகலைன்னா கூட நல்லா அந்த ஹீட்லேயே வெந்துடும். இந்த ஹீட்டு வந்து நம்ம நாளைக்கு கூழ் கரைக்கும் போது கூட அடியில் வரைக்கும் சூடு இருக்கும். அந்த சூடு இப்படியே மூடி வச்சிடலாம். இதை வந்து நம்ம கால் படாத இடத்துல சாமி ரூமில் வச்சிடுங்க. ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சனிக்கிழமை கூழ் காய்ச்சி வச்சோம். இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் இங்கே பாருங்கள், முருங்கீரையை நல்லா ஒரு பெரிய சட்டியில், அகலமான சட்டியில் போட்டு இந்தமாரி வேக வச்சு நீங்கள் பொரியல் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக இருக்கும் போது வெங்காயத்துக்கூடயே நீங்கள் போட்டு பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் நிறைய செய்கிற மாரி இருந்தால் இந்தமாரி தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நீங்கள் அப்படியே அலசி நீங்கள் அப்படியே சட்டியில் போட்டிங்கனாவே அந்த தண்ணியே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு முருங்கீரை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெள்ளை சாதம் பொங்கல், அந்த உருண்டை பிடிச்சி மேலே தயிர், அதுக்கப்புறம் வெல்லம் வைப்பாங்களா, அதுக்காக ஒரு ஆளாக்கு அரிசி கழுவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து மொச்சை வேக வச்சுருக்கேன் குக்கரில். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு வந்து கீரை வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், கீரை வெந்துருச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு ஒரு பிளேட்டில் உதிரி உதிரியாக பண்ணிட்டேன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கீரையை இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? ஒரு 3 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை ஒரு 2 கை, ஒரு 10 பச்சை மிளகாய், இது கூடயே ஒரு 10 பூண்டு உரித்து வச்சது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதான் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாதி வதங்கினா போதும். உங்களுக்கு கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். கருவாட்டு குழம்பு வந்து நம்ம இவ்வளோ வைக்க போகிறோம். கருவாடுலேயும் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 1/2 கிலோ தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் பாதி வதங்கினோன்னே தக்காளியை சேர்த்துக்கோங்க. நம்ம இதுலேயே இப்போ வந்து காயையும் சேர்த்துக்கலாம். இதில் என்னென்ன காய் போட்டிருக்கேன்னா கருணக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, 4 காய், அதுக்கப்புறம் தண்டும் போட்டிருக்கேன். ஓகேவா? கீரை தண்டு இருக்குல்ல, அந்த தண்டு இங்கே பாருங்கள். தண்டு, முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, கருணக்கிழங்கு. இங்கே பாருங்கள். இதில் கொஞ்சம் லேட்டாக ஆகிற காயை வேக வைக்க இந்தமாரி போட்டுக்கோங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. காயெல்லாம் வெந்து வந்துடும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். பொங்கல் வந்து நல்லா நைஸாக வேகணும், அப்போ தான் உருண்டை பிடிக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். காய் பாதி வெந்தோடனே கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. காயெல்லாம் நல்லா பெருசு பெருசாக எதுக்கு போட்டிருக்கேன்னா வெந்தானா உங்களுக்கு உடஞ்சி வந்துடும், அதனால தான்.
இப்போ இது கூடயே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் இந்த கரண்டியில் ஒரு 4 கரண்டி போட்டுக்கிறேன். ஓகேவா? இப்போ ஒரு 2 செகண்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பக்கம் பாருங்கள், தண்ணி பொங்கலுக்கு வந்து நல்லா ட்ரை ஆகணும். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கரெக்டாக இருக்கும். இப்போ ஆற ஆற அது கரெக்டாக வந்துடும். அதனால் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னும் தண்ணியே ஊற்றலை, காயை அப்படியே தான் வதக்கி விட்டுருக்கோம். வெங்காயம், பூண்டு, தக்காளி போட்டு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நான் 2 கிண்ணம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எப்படியும் நம்ம மொச்சை வேறு வேக வச்சுருக்கோம், அதுலேயும் தண்ணி இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். காய் வந்து நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா காயெல்லாம் வெந்துட்டுருக்கோம். நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச மொச்சையும் தண்ணி இருந்தால் கூட அப்படியே சேர்த்துக்கோங்க. ஆனால் இதில் ட்ரையாக இருக்குது. ஒரு 50 கிராம் புளி, அதை வந்து நான் இது வந்து கெட்டி புளி, நல்லா ஒரு புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் இவ்வளோ சேர்த்துக்கிறேன். புளி மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா சத புளி, நல்லாயிருக்கும். புளி தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதனால் ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து முருங்கைக்கீரைக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் பொரியலுக்கு. ஆல்ரெடி வந்து நம்ம முருங்கைக்கீரையை ஒரு ஆவி கட்டி எடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா வேர்க்கடலையை நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். 200 கிராம் வேர்க்கடலை, அதே போல் 200 கிராம் சாப்பாட்டு அரிசி இருக்குது பாருங்கள், அதையும் நல்லா பொரி அரிசி மாரி வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்தமாரி பண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதான் இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சு பாருங்கள். சிம்மு பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் சீரகம் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு 3 ஸ்பூனு உளுத்தம்பருப்பு. ஏன்னா நம்ம வேர்க்கடலை பொடி பண்ணி போடுறோம், அதுக்கப்புறம் வந்து அரிசியெல்லாம் பொடி பண்ணி போடுறோம்ல, அதனால் அவ்வளோவா வந்து உங்களுக்கு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு தேவைப்படாது. இது லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒரு 50 கிராம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 200 கிராமு பூண்டு நல்லா நச்சு வச்சுருக்கேன், கட் பண்ணலை. இப்போ இது வதங்கட்டும். வதங்கினோன்னா ஒரு 1/4 கிலோவுக்கு சின்ன வெங்காயம், 1/4 கிலோ மேலே தான் இருக்கும். வெறும் சின்ன வெங்காயம் நீட்டு வாகில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிட்டத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி வதங்கணும். வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே கருவாட்டு குழம்ப பார்த்துடலாம். காயெல்லாம் வெந்த பிறகு நீங்கள் புளி தண்ணி சேர்க்கும் போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் டக்குன்னு புளி தண்ணியை சேர்த்துட்டிங்கன்னா காய் வேகாது. அதுக்கு தான் இப்போ எல்லாமே சரியான பதத்தில் வெந்து வந்திருக்கு. அந்த கருவாடு 1 கிலோ கருவாடு எடுத்திருக்கேன், குழம்பு கருவாடு. கருவாட்டு குழம்புக்கு காயும் கருவாடும் தான் நிறைய இருக்கணும். நான் அப்படியே முழுசு முழுசாகவே போட்டுடுறேன். நான் எப்பயுமே கருவாடு இங்கே வாங்க மாட்டேன். காசிமேட்டில் போய் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வாங்கி வச்சுருவேன். அப்போ தான் தாராளமாக நம்ம கருவாடு சேர்த்து குழம்பு வைக்க முடியும். ஓகேவா? இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதும்.
ஏன்னா கருவாடும் நம்மளுக்கு முக்கால் பதம் வெந்தால் போதும். ரொம்ப வெந்துருச்சுன்னா கருவாடு தனியாக முள் தனியாக வந்துடும். இந்த ஹீட்லேயே குமுறிடும் உங்களுக்கு, அதனால் கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நிறைய சேர்த்துக்கோங்க. நான் இந்த பக்கம் சின்ன வாணலியில் ஒரு 10 ஸ்பூனு எண்ணெய் இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு 10 ஸ்பூன் இருக்கும். இது என்னென்னா தாளிப்பு வடகம். அதை போட்டு நம்ம நல்லா எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தோடனே நல்லா நான் இவ்வளோ பெரிய உருண்டை ஒரு உருண்டை போட்டிருக்கேன். இப்போ அப்படியே நீங்கள் இப்படி ஊற்றி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு வடகம் நிறைய பேருக்கு தெரியலன்னு சொல்கிறீங்க. இன்னொரு டைம் நான் கண்டிப்பாக எடுத்தேன்னா வீடியோ எடுத்து போடுறேன். இந்த தடவை நான் சின்ன வீடியோவில் தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ எடுக்கும் போது பெரிய வீடியோவில் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். தெரியுதா? எப்பயுமே கருவாட்டு குழம்பு இப்படி வச்சாதான், ஏன்னா நிறைய பேர் வெளியே இருக்கிறவங்கெல்லாம் வாங்கி குடிப்பாங்க. அப்போ வந்து நம்ம குழம்பு இப்படி அள்ளி வைக்கும் போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். காய் கருவாடு எல்லாம் எடுத்து சாப்பிட்றது. குழம்பு நிறைய இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்பயுமே கூழ் ஊற்றும் போது கருவாட்டு குழம்பு இப்படி தான் வைப்பேன். இப்போ மூடி வச்சிடலாமா? அவ்வளோதான். இப்போ இந்த சைடு வந்து கீரையை பார்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் பாருங்கள், இது போல் வதங்கிடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். ஏன்னா நிறைய கீரை இருக்குல்ல, மிக்ஸ் ஆகாது. அதுக்கு தான் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கீரையை வந்து நம்ம வேக வச்சு தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். அப்படியே சேர்த்துடலாம். இது கூடயே வேர்க்கடலை, நீங்கள் தேங்காய் வேணா கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே அரிசி, பொரி அரிசி வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையே சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். ஏன்னா நம்ம கீரையெல்லாம் வேக வச்சிட்டோம். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிம்மில், சின்ன ஸ்டவ்வில் தான் நான் வச்சுருக்கேன். ரொம்ப சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்மில் சின்ன ஸ்டவ்வில் நான் வச்சுருக்கேன். ஏன்னா அரிசி வேர்க்கடலாம் போட்டிருக்கோம்ல, அதனால் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்மளுக்கு 10 நிமிஷம் ஆச்சு. ஓகேவா? இதுவே போதும். ஆல்ரெடி வந்து நம்ம கீரை வந்து வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். பாருங்க, நல்லா தலை தலை தலைன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, சாமிக்கு எல்லாம் ரெடி பண்ணணும். இப்போ கருவாட்டு குழம்பும் நம்மளுக்கு கீரையும் ரெடி ஆயிடுச்சு. சாமி கும்பிடும்போது பார்க்கலாம்.